அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 18/5/2025 வைகாசி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. சூரிய உதயம் 5:53. சூரிய லக்னம் ரிஷபம். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடைவீங்க. இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணி குறித்து உங்களுடைய மனதில் திருப்தி காணப்படும். உங்கள் துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படையாக நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் மிகவும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்று நிதி வளர்ச்சி ஸ்திரமாக காணக்கூடிய நாள். எதிர்பாராத பணவரவு காணக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய மனதில் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய இலக்குகளை வெற்றி பெறுவதற்கான ஆற்றலும் உற்சாகமும் உங்களிடம் காணப்படலாம். அனைத்து விதத்திலுமே செழுமை காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியம் உள்ளது. இதன் காரணமாக திருப்தியான ஒரு மனநிலை உங்களுக்கு காணப்படலாம். உங்களுடைய பணிகளை நீங்கள் விரும்பி அனுபவிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. மகிழ்ச்சியுடன் வெளியிடங்களுக்கு நீங்கள் சென்று வருவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. நிதியில் ஸ்திரத்தன்மை காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் யதார்த்தமாகவும் முறையாகவும் இருக்க வேண்டும். உங்களுடைய செயல்களை கையாளுவதில் சில தடைகள் காணப்படலாம். இன்றைய நாள் சராசரி பலன்களை உங்களுக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல வெற்றிக்காக நீங்க கடும் முயற்சி செய்ய வேண்டும். உங்களுடைய பணிகளை திறமையாக ஆற்ற திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உங்க துணையிடத்துல தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்க்க நீங்க முயற்சி செய்யுங்கள். நிதி வளர்ச்சி இன்று சாத்தியமில்லை. உங்க குடும்பத்திற்காக கூடுதல் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். தோலெரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய பிரச்சனைகளை தவிர்க்க அதிக நீரை நீங்க பருக வேண்டும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, துடிப்பான நாளாக இருக்காது.
மனக்குழப்பங்கள் காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் இசை போன்ற நிகழ்ச்சிகள் மன ஆறுதலை பெற்றுத்தரும். பணி சுமை அதிகமாக காணக்கூடிய நாள். முறையாக திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலம் நன்மை விளையும். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்க துணையிடத்துல சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உறவின் ஸ்திரத்தன்மையை பாதிக்கும். பண பற்றாக்குறை காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். இனிப்பு உணவு வகைகளை தவிர்க்க வேணும். இதனால் பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, சாதகமான ஒரு நாளாக இருக்காது. நல்ல பலன்களுக்கான மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழப்பீங்க. அமைதியாகவும் ஓய்வாகவும் இருப்பது சிறந்தது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்துல குழப்பமான உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. ஆரோக்கியமாக இருக்க, உறவை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பண வரவிற்கான சாத்தியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று தேவையின்றி சில விஷயங்களுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஒவ்வாமை சார்ந்த பிரச்சனையினால் அவருக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள் என்றாலுமே உறுதியான முயற்சி மேற்கொள்ள வேண்டும். வெற்றிக்கான உங்களை நாடி வரக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அபாரகரமான செயல் திறமைக்கு உங்களுடைய பாராட்டை நீங்கள் பெறலாம். தனி திறமைகள் உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும். உங்கள் துணையிடத்துல நட்பு முறையில் நீங்கள் நடந்து கொள்வீங்க. இதனால் உறவில் பரஸ்பர அன்பு மலரக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரமாக சிறப்பாக காணக்கூடிய நாள். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்களின் மன உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விரும்பிய பலன்களை அடைய நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். சில விஷயங்களில் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். நல்ல பலன்களுக்கான திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பணிகளை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று ஏமாற்ற உணர்வு காரணமாக முரண்பாடு காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் இதனை வெளிப்படுத்தாமல் கவனமாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. அதிகரிக்கும் செலவுகள் இன்று உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணத்தை சாதுரியமாக நீங்கள் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமாக இருக்காது. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்காக நீங்கள் திறன்பட செயல்பட வேண்டியதாக இருக்குது. அதிர்ஷ்டம் காணப்படாது. பணியை திறன்பட ஆற்ற நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். விரும்பிய பலன்களை அடைய முறையாக திட்டமிட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அதிருப்தி மற்றும் அசௌகரிய உணர்வுகள் காணக்கூடியதாக இருக்குது. உங்களின் வேறுபாடான அணுகுமுறை உங்கள் துணையிடத்தில் உறவை பாதிக்கும். லாபம் நஷ்டம் இரண்டும் காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் இன்றுமே உங்களுக்கு பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை முறையாக பராமரிக்க வேண்டியது நல்லது. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். புதிய நண்பர்கள் மற்றும் புதிய தொடர்புகளை பெறுவீங்க. உங்களுடைய போக்கில் உற்சாகமான அணுகுமுறை காணப்படுகிறது. பணிகளில் திருப்தி காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். பணிகளை திறன்பட செயல்படுத்த நல்ல ஒரு தரத்துடன் முடித்து கொடுப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இந்த அணுகுமுறை உங்கள் துணையை திருப்திப்படுத்தும். போதிய பணவரவு காணக்கூடிய ஒரு நாள். உங்களால் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்திற்கு தேவையான தைரியம் மற்றும் ஆற்றல் உங்களிடம் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று நன்மை விளையக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பாராத பணவரவு காணக்கூடிய ஒரு நாள். பணிகளை முடிப்பதில் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. பிறரின் நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. இதனால் உறவில் திருப்தி காணக்கூடியதாக இருக்கு. பண வரவு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பணம் சார்ந்த உதவி புரிவாங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு என்றாலுமே மருத்துவ ஆலோசனை கொள்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சற்று சுமாரான ஒரு நாள். இன்று நல்ல பலன்கள் காண நல்ல விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் முறையாக திட்டமிட வேண்டும். உங்களுடைய பணிகளை நீங்கள் விவேகத்துடன் கையாள வேண்டும். குழப்பமான எண்ணங்கள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் அதை வெளிப்படுத்துவீங்க. இதனால் தேவையற்ற விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையை வளர்த்து கொள்வது சிறந்தது. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இது உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி பற்றிய செலவாக கூட இருக்கலாம். சளி ஏற்பட வாய்ப்பிற்கு குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
மீனம் ராசி நண்பர்களே, சவால்களை உற்சாகமாக நீங்கள் கையாள வேண்டும். பொறுமை சோதிக்கும் சூழ்நிலை உருவாகலாம். மனக்குழப்பம் காரணமாக சரியான முடிவெடுக்க இயலாத ஒரு நிலை இருக்கு. பணியிடத்தில் திறமையாக நீங்கள் செயல்படுத்த முடியாது. பணியில் வளர்ச்சிக்கான கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு ஏற்பட அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த போக்கை மேற்கொள்வதன் மூலம் திருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி காணப்படாது. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படாது. பாதுகாப்பின்மை உணர்வும் பதட்டமும் காணப்படும். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.